ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் முப்பத்தேழு. தொகுதி இருபது. அதோமுக தரிசனம், அதாவது பக்தர்களின் வேண்டுதலுக்கு தலைபணிதல். பாடல் ஐநூற்று மூன்று. எம்பெருமான் இறைவா முறையோ என்று வம்மவிழ் வானோர் அசுரன் வலி சொல்ல அம்பவளமேனி அறுமுகன் போய் அவர்தம் பகைக்கோல் என்ற தற்பரன் தானே. பொருள்: அசுரர்கள் வலிமை பெற்று துன்புறுத்துவதால் எம்பெருமானே இறைவா இது முறையா என்று தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிடுகிறார்கள். மனம் கமழும் தேவர்கள் வலிமை பெற்ற அசுரனான சூரபதுமன் செய்யும் கொடுமையை கூறுகிறார்கள். சிவபெருமான் அழகிய பவளம் போன்ற மேனியுடைய அறுமுகனை அனுப்புகிறார். அப்படி அனுப்பும்போது தேவர்களின் பகைவரை அழிக்கச் செல் என சதாசிவன் உத்தரவு அளிக்கிறார். Meaning: When the Asuras grew powerful and tormented the world, the fragrant celestials cried out to Lord Shiva, O Supreme One, is this justice? They spoke of the cruelties inflicted by the mighty Asura, Surapadman. In response, Lord Shiva sent forth his radiant son, the six-faced one of Lord Muruga, whose body gleamed like coral. As he dispatched him, Sadashiva gave the divine command, "Go forth and destroy the enemies of the Devas who." யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.